ய் அ எத்சாக்க நீங்க சப்போர் நான் ஊர் கையோ கிம்பாரி அப்பா நீக்கமா சீனக் யாரேன் அயோ நன் மகனா போலீசோர் எடுக்கோ

ಬೆಳಗ್ಗೆ ನಿನ್ ಮಗ ನೋಡಿದ ತಕ್ಷಣ ಒಬ್ರು ಪ್ರಾಣ ಎಲ್ಲ ತೆಗೆದ್ಬಿಟ್ನಲ್ಲೆ ನಮ್ಮಅಮ್ಮ ನೋಡಿ ಗೋಲ್ ಆಗ್ತಾವಳೆ ಇವಾಗ ಏನು ಮಾಡ್ಬೋದು ಅಂತ ನೀನ್ ಗೋಲ್ ಆಗ್ತಾ ಇರೋದು ಅಯ್ಯೋ ನಿನ್ನ ಮಗ ಕಷ್ಟ ಬೆಂಕಿಕ್ಕ ನನ್ನ ಮಗನ ಜೈಲು ಪಾಲು ಮಾಡ್ಬಿಟ್ಟಲ್ಲೇ ಎಂತ ಕೆಲಸ ಮಾಡ್ಬಿಟ್ಟೆ ಪಾಪದೋಳೆ ಏನ ಮಗನೇ ನಿಂದು ಮಾರಿ ಮಗ ಬೆಳಗ್ಗೆ ಎದ್ದಿದ ತಕ್ಷಣ ನನ್ನ ಮಗನ ನಿನ್ನ ಮಗನೇ ನೋಡಿದಂತಲ್ಲೇ ಎಂತ ಕೆಲಸ ಆಗೋಗ್ಬಿಟ್ಟೆ ಮಾನ ಅಂದ್ರೆ ಪ್ರಾಣ ಕೊಟ್ಟ ನನ್ಗಣ್ಣು

బీజాభ అల్ప్పా కంప్లైంట్ కొట్రే పోలీరే రోజి బీజాభి అయ్యో అయిన ఆ నూనా ఊరక అవుర పోలీస్ ఆ పొలీస్ వర్ బారా ஆமே அம்மன் எத்தோடுவோ அதுல நம்மளவா போலீஸ் நாக்லேடது நீ நாவே சிவா ோட அந்தோலீஸ் கேள்லப்பா கொலை கொலைனே அய்யோ நம்ம அது எத்தோட்ட ஓத அது எத்தோடு அது அம்மா அம்மா அந்த கரவழும் இவள மகளூ அம்மா எந்த ஏனோ அருசவந்த நன் மகனி முகியத்து நஷவும் மக்க முக அவங்க ஏனோ உச்சிர் சாய் தான் ஒத்தோது நாய் வந்தேன் நம்ம இடது ஹய் ஓன குண்டத்தை இவ் நோய் அம்மனா ஏன் மாதோ ஏனோக நம்ம அவன் வந்தே இன்னேனே ஏனேன் கத்தினோ நோ கிஷனா நம்ம நோடேனா நோட்னே எல்லோனா

அய்யோ சத்த கிருஷ்ணனா சிவ புத்தி சத்தோத கிருஷ்ண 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 பரமாத்மா நீனே காப்பாடய இத அம்ம இங்க சாலை அவ்ளா மகன அஜெல் கோத்தானே அந்த உச்சிட்டு அய்யோ அன்னே ஓகேக்க அய்ய அய்ய பாடுபூல உதிரா முசுவா மகா மகா அய்யோ கிருஷ்ணப்பா அது யாது பிடுதப்பா அல்ல தலை சூட்டோட அது அர்த்தியின் நானும் இசு பண்ணல அது யாது நன்க்க ஆகிய அல்ல தலை சுத்தி பித்தம் இல்லை நானும் எந்த வயசாத எந்த கலர் இல்ல எந்த கண்டோரே பாபா நீ எஸ் தூர்த்தே எஸ் தூர்த்தம் நீ இல்லே மறைமுறை இவ்ரே ஏனோ கிதாபாத்தி ஏன சிக் மாவன ஆஹ் ஏதோ ஏனாவது எத்த பாப்பா நீர் நீடத அம்ஜதிகார எல்லா கர மனத்தி பிராண ஓவ்லேன்னா சிக்குனே நோடமா நோட சிக்குமா போலீஸ் கம்ப்ளேண்ட் கூடனா ஜாப்கா இல்லலே அவ்வளோ ஜாப் இல்லலே ஜாப்ல இல்ல அந்த இல்ல நோக்கித்தோனே இன் மேல நான் நோட் காரி திக் கலி அவளே நான் ஏன் சரி நீ நான் காலி மல்களை நீங்க நோடியா கேசா கொடுத்தீனி அந்த அறுவத் முழுக்தேர் கேஸ் முழு

மா அந்த கேசை வெனக்கே நம்மடார가 टाटा மேல தொப்பு கிதா மன்னினா அதுக்கே நாஜா பதாதினோ பேபி தானே வா கொத்தி மேல தொப்பு எஸ்டندو சித்திர நித்தியா டாடா 100 ரூபாய் பத்தையது அந்த கே புபு தானே அதுக்கே மா தாசி தரகு சித்திர மஜிகா அந்த நம்ம அப்பு நீ அளிது அதுக்கே தாட்டே கொண்டு பண்ணின நானா அதுக்கே ஆதிரா எட்கொண்டு நித்தியா அதுக்குத்தான் <laughs> <laughs> <laughs>

ननक बेडा 100 रुपै नी एतको नी एतको ननक बेडा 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 100 रुपै अयो तुतीला माजी आमले अपुनो बैताना ननना ह ताता क कोतीला ना जो अपुन तातने बैकांतने ಅಂತ बैताना आमले अपुन इना इका इना तुतीला माजी आका तो ताडे नीन तुतु तुतु बेडा मानका ह बेडा बेडा मुंडो वरीयोतो